மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்குது அப்படின்னா, முதல்ல வந்து மாதிரி பாருங்க, சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருப்பார் இந்த காலகட்டத்துல. நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ரகதி அடைஞ்சிருக்க வரைக்கும் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல இருக்கு. ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுயஸ்தானத்திலே குரு பகவான் மிதுனத்திலே வக்ரகதி அடைகிறார் பார்த்தீங்களா? அந்த காலகட்டம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் மிதுனத்திலே குரு வக்ரகதி அடைகிறார். அப்பாவே சனிக்கு ஒரு நல்ல ஒரு குணம் உண்டுங்க. அதை நல்ல குணம்னு நான் சொல்றேன், ஆனா அது ஒரு கெட்ட குணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி ரெண்டுத்துக்கும் கம்பைன் பண்ணா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு வரும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியா பார்க்க போறோம். முதல்ல வந்து பாருங்க, இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படின்றது நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓகேங்களா? அதனால நிறைய ராசிகளுக்கு நல்லது அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடையிறது, குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகியிருக்காரு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியே பயிற்சி ஆகிட்டார். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல தான் இருக்காரு குரு பகவான். கடகத்துல உச்சம் பெற்று, அதாவது ஆஹ் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் கடகத்திலேயே நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு திருப்பி கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஏன்னா அதிசாரமா பயிற்சி ஆயிருந்தவர் திருப்பி அவரோட பழைய பொசிஷனுக்கே போயிடுறாரு. போயிட்டு அங்க டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துல வக்ரகதி அடைகிறார். இப்ப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல இருக்கும்போது ஒரு விதமான பலன்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிதுனத்துல போகும்போது ஒரு விதமான பலன்கள், சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது ஒரு விதமான பலன்கள் பிளஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக நாங்க பலன்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒரு பலன்களும் சொல்லுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து தெளிவா இந்த பதிவுனோட ஒரு நோக்கமும் புரியும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானும் புரியும். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்குது அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, முற்பகுதி நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல அதிசாரமா பெயர்ச்சியாகி அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு, அங்கேயே வக்ரகதி அடைகிறார். இப்ப கடகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு நல்ல விஷயம், தனத்தை நிறைய கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஆனா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்போது காசு வந்து நமக்கு எப்படி தோணும் அப்படின்னா, ஃபேமிலியில நல்ல காசு நடமாட்டம் இருக்குப்பா, நம்ம கொஞ்சம் செலவு பண்ணலாம், நம்ம அதை வாங்கலாம் இதை வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான எசென்ஷியல் திங்ஸ் வாங்கலாம், பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு நகை வாங்கலாம், பிள்ளைக்கு வந்து ஒரு வெள்ளி வாங்கி வைக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தோணும். தாராளமா செய்யுங்க, ஆனா பெரிய லெவல்ல வந்து செய்யாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போதைய காலகட்டம் நல்ல லாபம் வரும். நல்ல லாபம் வரும்போது இந்த லாபம் நிரந்தரம் அப்படின்னு நம்ம அகலக்கால் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த லாபம் வந்து சட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்சுவேட் ஆகும். கிராஃப் மாதிரி ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் வருது அப்படின்னும் போது நம்மளால ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். ஆக நம்மளுக்கு பத்து ரூபாய் நம்மளுக்கு வருமானம் வருது அப்படின்னா ரெண்டு ரூபாய் சேவிங்ஸ் செய்யுங்க. அந்த ரெண்டு ரூபாய் சேவிங்ஸ்ல ஐம்பது பைசா நீங்க வந்து செலவு வச்சுக்கோங்க. செலவெல்லாம் போக தான் சேவிங்ஸ். ஆனா நான் சொல்றது எப்படின்னா, நீங்க செலவெல்லாம் போயிட்டு ரெண்டு ரூபாய் சேர்த்து வைக்கிறீங்கன்னா அசர்ட்டுக்கு நம்ம வாங்கி வைப்ப வச்சுங்களா, வெள்ளி வாங்கி வைக்கிறது, கோல்டு வாங்கி வைக்கிறது, பொம்பளை பிள்ளைங்க இருக்க வீட்டுல இந்த மாதிரிலாம் செய்யறாங்க தானே. அப்ப அந்த ரெண்டு ரூபாயில ஒன்னாறு ரூபாய் வச்சுடுங்க. ஐம்பது பைசாக்கு நீங்க அந்த மாதிரி அசர்ட்டா ஒரு ஒரு வெள்ளி வாங்கி வைக்கிறது, இந்த கோல்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டர் சேவிங்கா இருக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, மிதுன ராசி அன்பர்களுக்கு அவங்களோட பேச்சு தான் மூலதனம். அவங்களோட பேச்சு, அவங்களோட வாய், அவங்களோட சாதுரியம், இதெல்லாமே மூலதனம். அதை வந்து மறந்துடாதீங்க. ஆனா அந்த சாதுரியத்தினால, பேச்சுத்தனத்தினால எப்படியும்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்க தேவையில்லாம ஒன்று ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ராவா பேசி மாட்டிப்பாங்க. அந்த எக்ஸ்ட்ராவா பேசுறது அப்படின்றது வேண்டாம். எக்ஸ்ட்ராவா என்ன பேசக்கூடாது அப்படின்னா உங்களோட ரகசியங்களை பேசக்கூடாது. ரொம்ப சிம்பிள். நீங்க வேற எது வேணா பேசலாம், எக்ஸ்ட்ராவா உங்களோட ரகசியங்களை பேச வேண்டாம். அதே மாதிரி மத்தவங்களை பத்தி நீங்க பேச வேணாம். மத்தவங்களை பத்தி நீங்க ஒத்த வார்த்தை பேச போய் அந்த அக்கா அந்த அண்ணன் உங்களை பத்தி பெருவா பொதுவாக வந்து பாருங்க, இதுல ஜென்ஸ் எல்லாம் மாட்டுறதே இல்லை. அந்த அண்ணன் இப்படி சொன்னாரு, சார் இப்படி சொன்னாரு அப்படின்லாம் மாட்டுறதே இல்லை. ஆனா லேடிஸ் நிறைய மாட்டிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பொம்பளைங்களுக்கே பேச்சு கொஞ்சம் தாராளமான பேச்சு தானே. அப்ப என்ன சொல்லுவாங்க, அந்த அக்கா அப்படி சொன்னாங்கக்கா உங்களை பத்தி அப்படின்னு நீங்க என்னமோ ஒத்த வார்த்தை சொல்லியிருப்பீங்க, அதை போய் பத்து வார்த்தையா பெத்த வார்த்தையா சொல்லி உங்களை மாட்ட வச்சிடுவாங்க. மாட்டை வச்சு ஒன்றும் ஆக போறது இல்லை. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மனசஞ்சலமா இருக்கும்ல, ரொம்ப சங்கோச்சமா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப நம்ம கூட நல்லா பழகுறாங்க அப்படின்போது ஐயோ புள்ள பாவம், புள்ள வந்து ரொம்ப கஷ்டப்படுது, எதிர் வீட்டு பொண்ணு அழுது வேலையே இல்லைன்னு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டுக்காரோட ஆஃபீஸில் வந்து ஸ்டெனோ எடுக்கிறாங்க, அதனால எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லி அந்த பிள்ளையை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். தாராளமாக ரெக்கமெண்ட் பண்ணலாம். என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து நூறு பர்சன்ட் ஆகுமா, ஐம்பது பர்சன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. நம்ம பாட்டுன்னு போயிட்டு அந்த இடத்துல சேர்த்து விட அந்த பிள்ளை என்ன பண்ணும், ஸ்டெனோவா சேர்த்து விடுறோம் இல்லை பிஏவா சேர்த்து விடுறோம்னு வச்சுக்கோங்களேன். யார் சேர்த்து விட்டாங்களோ அவங்களுக்கே ஆப்பு வைக்க பார்க்கும். எப்படி, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தீட்டின மரத்திலே கூறு பாய்வாங்க. எந்த மரத்துல கத்தியை தீட்டுறாங்களோ அதுலேயே வந்து குத்தி பார்ப்பாங்களாம், இது வந்து நல்லா வேலை செய்யுதா அப்படின்னு. அது எவ்வளோ பெரிய பாவம். அது வந்து அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து ஆஃபீஸ் சேர்க்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம ரொம்ப அட்ஜஸ்டபிளாக இருப்போம். அதுக்கப்புறம் இது வந்து பாருங்க, இப்போ உங்க ஆஃபீஸில் சேர்த்தாலும் உங்க கணவரோட ஆஃபீஸில் சேர்த்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு காலகட்டம் வரும், உங்களுக்கும் அவங்களுக்குமே கிளாஷ் ஆகும். கிளாஷ் ஆகும்போது அவங்க இங்க நீங்க உங்களுக்கு கொடுக்குற கிளாஷை அங்கே ஆஃபீஸில் வைப்பாங்க.
கிளாஷே ஆகல, நல்லா இருக்கு அப்படின்னாலும் ஆஃபீஸில் அவங்க டாமினேட் பண்ணுறதுக்கு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறத்துக்கு நம்ம காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சிங்கம் வந்து மான பாவம்னு பார்த்தா வந்து அதால் வாழ முடியுமா அப்படிம்பாங்க. சிங்கம்லாம் டைரெக்டாக தான் அடிக்குது, இப்படி முதுகில் குத்துறது இல்லை, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்மளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், யாருக்கும் கேரண்டி கொடுக்கறது வேண்டாம், யாருக்கும் சிபாரிசு பண்ணுறது வேண்டாம், யாருக்காகவும் ஷூரிட்டி கையெழுத்து போடுறது வேண்டாம். அதே மாதிரி உங்களோட ரகசியத்தை சொல்ல வேண்டாம், மற்றவங்களை பற்றி காசிப் பேச வேண்டாம். ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருப்பார் இந்த காலகட்டத்தில். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ரகதி அடைஞ்சிருக்க வரைக்கும் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப சனினோட வக்ர பார்வை ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுது, புரியுதுங்களா? அவர் மூணு ஏழு பத்து பார்வை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வக்ர பார்வை ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுது. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து வந்து பாருங்க, மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு சுயஸ்தானத்திலே குரு பகவான் மிதுனத்திலே வக்ரகதி அடைகிறார் பார்த்தீங்களா? அந்த காலகட்டம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் மிதுனத்திலே குரு வக்ரகதி அடைகிறார். அப்ப ஜென்ம குரு வக்ரகதி அடைகிறார், ஒரு விதத்துல நல்லதுதான். இருந்தாலும் நம்ம தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது நமக்கு வந்து வரத்துக்கு பார்த்துருக்கோம், வந்திருக்கும், தொடரும். அது தொடருது அப்படின்னும் போது பெரிய லெவல்ல அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடணும் அப்படின்றது நல்லது. ஆனால் கட் பண்ணி விட போயே வந்து பார்த்தீங்கன்னா அது காம்ப்ளிகேஷன்ஸு ஏற்படுத்தும். நம்ம புலி வாயை பு புலி வாழை பிடிச்ச மாதிரி ஆகிடும். இன்னும் வந்து தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் ட்ராப் ஆகிருப்பாங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல வந்த ஜென்ம குருவா வந்த உடனேவே நிறைய பேர் ட்ராப் ஆயிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் எப்போ பயிற்சி ஆனாரு? மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சி ஆனார் பார்த்தீங்களா? அப்பயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப காலகட்டத்திலே மே ஜூன் ஜூலையிலே ட்ராப் ஆனவங்க நிறைய பேர் ட்ராப் ஆயிட்டு இப்போ வரைக்கும் சிக்கி தவிக்கிறவங்களும் நிறைய பேர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்படி அவங்களா நம்மளை விட்டு விலகணும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணணும். அவ்வளோ கிரியேட் பண்ண முடியலைங்களேங்க, உங்களாலே முடியலைன்னா வேற யாரால முடியும் இல்லைங்களா? அப்ப மிதுனம் நினைச்சா நிறைய விஷயத்த சாதிக்கும், அதீத புத்தி பலம் உண்டு. அப்ப ரொம்ப விஷயம் தெரியாம பழகிட்டீங்க அப்படின்னா சைலண்டா நைஸா வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் வச்சு இதை அவாய்ட் பண்ணிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒண்ணு பண்ணுங்க. இல்ல ஒருத்தவங்களோட ஹெல்ப், ஃபேமிலியில ஒரு பர்சன்ஸோட ஹெல்ப்பை வச்சு அதை வந்து ஓவர் கம் பண்ணுங்க. மறைச்சு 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 வைக்க வைக்க அது காம்ப்ளிகேஷன்ஸ் ஆயிடும். இல்லைங்க இப்போ வரைக்கும் எங்களுக்கு யாருக்கும் அந்த மாதிரி, அதாவது எங்களுக்கு யாரோடவும் அந்த மாதிரி ஒரு ட்ராப் ஆகலைங்க, யாரோடையும் தேவையில்லாத சேர்க்கை ஒரு நட்பு அப்படின்றது வரலை அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இனிமேல் பட்டு வர பார்க்கும் அதில் உஷாரா இருக்கும்.
புரியுதுங்களா? நட்பு வருதுங்க, சேர்க்கை வருதுங்க, அது தேவையானதா தேவையில்லாததா எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? அது என்னாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க இல்லைங்களா? ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உறவாடி கெடுக்கிற கூட்டம் தான் ஜாஸ்தி இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? யாரு கூடயும் உறவாடவே கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டா நல்லது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்துடுங்க. அதே மாதிரி நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் அப்படின்றது வரும், தொழில் மாற்றம் அப்படின்றது ஆல்ரெடி ஏற்பட்டிருக்கும், இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்ப இடமாற்றம் அப்படின்னா கூட வேற இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்துல இருக்க கெட்டது என்ன ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. அந்த இடத்துல போய் சர்வை பண்ண முடியுமா அனலைஸ் பண்ணுங்க. தொழில் மாற்றம், அந்த தொழிலில் உங்களுக்கு நல்ல தகுதி இருக்கா, அந்த தொழிலில் நல்ல நாலேஜ் இருக்கா, அப்பதான் போகணும். ஏன் இந்த வார்த்தை சொல்றேன் அப்படின்னா சனி உங்களுக்கு கர்ம சனியா இருக்கான். கர்ம சனியா இருக்கா, முற்பகுதியில வக்ரகதி அடைஞ்சிருக்கா, ஆஹ் குருனோட ஒன்பதாம் பார்வை அவன் மேல இருக்கு, ரொம்ப சந்தோஷம். இப்ப பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சனி கர்ம சனியா இருக்கான், அவன் மேல குருனோட பார்வை கிடையாது. ஆனா கர்ம சனி அப்படின்றது நல்லது. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு. ராஜனை போல யோகம் உண்டு. ஆனா இங்க பத்துல இருக்க பாவி ராஜனை போல யோகம் கொடுக்க மாட்டான். உனக்கு whether you deserve it or not, உனக்கு இந்த வேலையில நல்ல ஒரு அறிவு இருக்கா, திறமை இருக்கா, ஆளுமை இருக்கா, அப்பதான் அந்த வேலைக்கான பலனை நான் கொடுப்பேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப நான் வெளியே போறேன், எனக்கு அந்த வேலை தெரியாதுங்க, அங்க போய் கத்துக்கிறேன் அப்படின்னு போனீங்களான்னா நீங்க பெருசா டெவலப் ஆக முடியாது. உங்களுக்கு நல்ல கெப்பாசிட்டி இருக்கு அந்த ஒரு தொழில்ல அப்படின்னா நீங்க தாராளமா போகலாம், கண்டிப்பா அப்லிஃப்ட் ஆவீங்க. இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும். அதுக்கப்புறம் சனி, நான் முன்னமே சொன்னேன், நவம்பர் இருபத்தி ஏழு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு என்ன பாவம், என்ன இது பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னா பத்தாம் பாவம், தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல அப்படிம்பாங்க. கர்ம சனியா இருக்கான். கர்ம சனி அப்படின்னும் போதுங்க பொதுவாகவே சனிக்கு ஒரு நல்ல ஒரு குணம் உண்டுங்க. அதை நல்ல குணம்னு நான் சொல்றேன், ஆனா அது ஒரு கெட்ட குணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன அப்படின்னா, நீ எந்த அளவுக்கு உழைக்கிறியோ அதுக்கான ஒரு பலனை தான் நான் கொடுப்பேன். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். அது நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஃபெட்டப் ஆயிடும். அட போயா இந்த மனுஷன் எவ்வளவு வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு லாபமே கொடுக்க மாட்டேன்றானே ஐயா அப்படின்ற மாதிரி வரும். பியாண்ட் that ஒரு சின்சியரா வேலை செய்றீங்க அப்படின்னா நூறு ரூபாய்க்கு வேலை செய்றீங்கன்னா நூறு ரூபாய் தான் கொடுப்பான். இரநூறு ரூபாய்க்கு வேலை செய்றீங்கன்னா இரநூறு ரூபாய் தான் கொடுப்பான். லட்ச ரூபாய் வேணும்னா லட்ச ரூபாய்க்கு வேலை செய்யணும், லட்ச ரூபாய் கொடுப்பான். ரொம்ப சிம்பிள். நாங்க லட்ச ரூபாய் வேணுங்க, ஆனா நான் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வேலை செய்வீங்க அப்படின்னு பெருசா லாபம் கிடையாது. நான் கடினமா உழைக்கல அப்படின்னா நான் அப்லிஃப்ட் ஆகிறதுக்கு வழியே கிடையாது, எனக்கு கர்ம சரி. புரியுதுங்களா? அதே மாதிரி தொழில் செய்யற இடத்துல சில பல ஒரு என்ன சொல்றது சேலஞ்சஸ் இதெல்லாம் கொடுப்பான். அந்த சேலஞ்சஸ் எல்லாம் நமக்கு நல்லது, நமக்கு ஒரு பெரிய படிப்பினையும் பெரிய அனுபவத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை கரெக்டாக கவனிங்க. நம்மளுக்கு நிறைய இல்யூஷன்ஸ் வரும், அதெல்லாம் அப்படியே நம்பிடாதீங்க. கவனிச்சு அனலைஸ் பண்ணி செயல்படுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்து. இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். சுய ஜாதகத்துல தச தசநாதன் பிளேஸ் ஃபிஃப்டி பர்சன்ட், கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட். அப்போ உங்களுக்கு உங்களை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும், நூறு சதவிகிதம் இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயத்தை நாங்கள் மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறோங்க. அது திருமணமாக இருக்கலாம், இல்லை ரெண்டாவது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், இல்லை ஒரு புது பிஸ்னஸ் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் நல்ல தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.